உங்கள் ஃபேஸில் ஒரு க்ரீம் அப்ளை பண்ண உடனேயே நீங்கள் வந்து ஒரு அஞ்சு வயசு குறைஞ்சது மாதிரி உங்களுக்கு தெரியணுமா? கண்டிப்பாக இந்த க்ரீம் வந்து உங்கள் ஃபேஸை வந்து அஞ்சு வயசு குறைஞ்சது மாதிரி நல்ல இளமையாக காட்டுங்க. உங்கள் ஃபேஸில் இருக்க சுருக்கத்தெல்லாம் எடுத்துடும், கரும்புள்ளியெல்லாம் மறைச்சிரும். அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் நான் எப்படி இந்த க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறேன், எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நிறைய சீக்ரெட் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, அதாவது முழு சர்க்கரையாகவே நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னா மட்டும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பவுடராக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை கூட நம்ம ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. சீடெல்லாம் எடுத்துட்டு இந்த லெமனை வந்து இதில் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் டேரெக்டாக வந்து ஃபேஸில் வந்து லெமன் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு எரிச்சல் உண்டாகும். ஆனால் இந்த மாதிரி சுகரோடு சேர்த்து நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணும்பொழுது அந்த மாதிரி எதுவுமே பண்ணாது. தாராளமாக நீங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். அப்போ தான் இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு வந்து இளகி வரும். அப்படியே நம்ம இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதுக்கு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பிரிஞ்சி இலை தாங்க. நம்ம பிரியாணிக்கெல்லாம் பயன்படுத்துவோம்ல அந்த இலை தான். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான இலையாக இருந்தாலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காஞ்ச இலைகள் தான் கிடைக்கிது நமக்கு, பெரும்பாலும் இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஒரு சிலர் வீடுங்கள்லேயே இந்த பிரிஞ்சி இலை மரம் இருக்கும். அந்த மாதிரி இலைகளாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷான இலையாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பத்து இலைகள் கிட்டே எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு சின்ன சின்னதாக அந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு இதனுடைய சாறு நல்லா நமக்கு கிடைக்கும். அப்படியே முழுசாக போட்டிங்கன்னா அதனுடைய சாறு வந்து அதிகம் நமக்கு கிடைக்காது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த பிரிஞ்சி இலை நம்ம ஃபேஸுக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. நம்ம ஃபேஸில் பிம்பிள்ஸ் நல்லா கண்ட்ரோல் பண்ணி ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்க, நம்ம குட்டி குட்டியாக இதை வந்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நார்மலாக இருக்கிற ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதை நம்ம அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு இந்த இலையெல்லாம் ரொம்ப சாஃப்டாக மாறிடும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து கரெக்டான பதம் என்ன அப்படின்னா இந்த இலைகள் வந்து கலர் அப்படியே சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு க்ரீன் கலருக்கு வந்துடும். நார்மலாக ஃப்ரெஷ்ஷான இலை எப்படி இருக்குமோ அந்த இலை மாதிரி இது வந்து மாறிடும். அப்போ தான் நமக்கு பதம். அந்த நேரத்தில் நம்ம இதை வந்து இறக்கிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இதில் வந்து இன்னும் ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ண போகிறோம்.
அது உடனே ஆட் பண்ணக்கூடாது. இது வந்து நல்லா கொதித்து வரும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் நமக்கு வரும். அந்த நேரத்தில் இந்த பொருளை சேர்த்துக்கோங்க. வேறு ஒன்றுமே இல்லைங்க, கிராம்பு தான். அஞ்சு கிராம்பு மட்டும் நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு வந்து என்னடா ஒயிட் கலர்லேயே தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை, கண்டிப்பாக கலர் வந்து அப்படியே நமக்கு சேஞ்ச் ஆகும். கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை வந்து நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும் நமக்கு கலர். அது மட்டும் இல்லைங்க, இந்த கிராம்போட கலரும் நமக்கு இதில் இறங்கி கலர் வந்து பார்க்குறதுக்கு ஒரு லைட்டாக ஒரு டார்க்கு கலர் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நல்லா வந்து இலையோட நிறம் மாறி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து கீழே வச்சிடலாம். பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் இதை நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே வந்து பயன்படுத்த முடியாது. நல்லா இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி வச்சு இதை வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்துட்டாலும் உங்களுக்கு சூடோடு இருந்தால் நல்லா ஆற வச்சுருங்க. கலர் பாருங்கள், நல்லா ஒரு காஃபி கலரில் லைட்டான ஒரு கலரில் இருக்குது. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்ததுனால ஒரு நல்ல ஒரு மணம் கிடைக்குங்க இதில். அடுத்து நம்ம இது கூட ஒரு முக்கியமான ஒரு பொடியை சேர்த்துக்கலாம். இது என்ன அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தாங்க. அதாவது சோள மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாவு தான் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து நீங்கள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துடணும். கலந்த உடனே கலர் பாருங்கள் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா ஒரு ஒயிட் கலருக்கு நமக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. அடுத்து இதில் வந்து லெமன் வந்து கொஞ்சம் நல்லாவே பிழிஞ்சு விட்டுருங்க. ஒரு ஆஃப் லெமனை அப்படி நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் லெமன் இதில் யூஸ் பண்ணுறது. யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபேஸுக்கு நல்லா ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். உங்கள் ஃபேஸில் இருக்க டேனெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணும். அதுக்காக தான் நம்ம வந்து லெமனை யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம சூடுபடுத்தி எடுக்க போகிறோம். டைரெக்டாக கண்டிப்பாக சூடுபடுத்தாதீங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்விடை வச்சு ஹீட் பண்ணி எடுக்க போகிறோம். கொஞ்சமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தாலே இது வந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடைக்கும். பாருங்கள் கலர் எப்படி சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. இப்போ நமக்கு ஒரிஜினல் க்ரீன் கலர் நமக்கு வந்திருக்கு பாருங்கள். லைட் க்ரீன் கலரில் நமக்கு இருக்கும். கொஞ்சம் அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் ஈவனாக நமக்கு வந்து மிக்ஸ் ஆகி வரும். இல்லைன்னா கட்டி கட்டியாக நமக்கு வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வராத அளவுக்கு இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திங்கன்னா தான் ஓரளவுக்கு நமக்கு ஒரு திக்னஸ்ஸான பதத்துக்கு நமக்கு வரும். இப்போ நல்லாவே திக்காக வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம்.
ரொம்ப திக்காகவும் இருந்தால் நமக்கு ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் ஓரளவுக்கு திக்னஸாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஆற ஆற நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு பாருங்கள். இப்போ அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு சில பொருளை வந்து சேர்த்துக்கலாம். அது என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது இதில் வந்து
ஆலோவேரா ஜெல் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற ஆலோவேராவே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கடையில் வாங்கின ஆலோவேரா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நமக்கு ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து டர்மரிக் பவுடர் சேர்த்துருக்கேன். அதாவது நார்மலாக நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடி இல்லை, இது வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். முக்கியமாக இந்த மாதிரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிங்கன்னா நம்ம ஃபேஸில் வந்து மஞ்சள் கலர் வந்து பிடிக்காது. இந்த க்ரீமில் பார்க்குறதுக்கு நல்லா ஒரு கலர் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஃபேஸில் அப்பிக்கிட்டு மஞ்சள் கலர்லாம் தெரியாதுங்க.
சூப்பராக நார்மலாக பார்க்க வந்து ஒரு எல்லோ ஷேடில் நம்ம ஃபேஸ் வந்து லைட்டாக தெரியும், ரொம்ப தெரியவே தெரியாது. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குங்க நம்ம ஃபேஸு. அதுக்காக தான் நான் மஞ்சள் பொடி வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால தான் முக்கியமாக கஸ்தூரி மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப்பை பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றுமே கிடையாது. இப்போ பாருங்கள், நல்லா மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். அரைச்சி எடுத்தால் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நல்லா க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். இது கொஞ்சம் நேரம் ஆனால் இன்னும் கொஞ்சம் திக்காக நமக்கு மாறும். அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்லா கடையில் நமக்கு கொடுக்குறாங்கல்ல க்ரீம், அந்த க்ரீம் மாதிரி நமக்கு சூப்பராக வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, ரிசல்ட்டை நீங்கள் நினச்சிங்கன்னா நினச்சே பார்க்க முடியாது. உங்களுக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு எக்ஸலண்ட்டான ஒரு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த க்ரீமை நான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள்ட்ட ரிசல்ட்டையும் டக்குன்னு காட்டிடுறேன். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நம்ம நைட்டு படுக்க போகிறச்ச இந்த க்ரீமை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே படுத்துடலாம். காலையிலே எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு டக்குன்னு என் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட்டை காட்டுறேன். இதை இந்த மாதிரி பவுலில் வைக்கக்கூடாது. நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா போதும். நார்மல் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஒரு த்ரீ டேஸுக்கு சூப்பராக இருக்குங்க. நான் இன்னும் கூட எனக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். வெளியில் வச்சு தான் நான் இதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க தாராளமாக இந்த க்ரீமை ஃப்ரிட்ஜ் வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜ் தான் இருக்கணுன்ற கட்டாயமே கிடையவே கிடையாது. செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கிறவங்க ஃப்ரிட்ஜில் கூட தாராளமாக வச்சுக்கலாம்.
ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணும்பொழுது நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து உங்கள் ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு படுத்துடலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். என் ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ டல்லாகவும் டேனாகவும் இருக்குது. ஆனால் இந்த க்ரீமை அப்ளை பண்ணோன்னே என் ஃபேஸ் எப்படி சூப்பராக ஜொலிக்க போகுதுன்னு மட்டும் பாருங்கள். செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா சுகர், சுகரோட சேர்த்து நம்ம லெமன் ஜூஸும் பிழிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா. இப்போ அதை தான் என் ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி நல்லா ஒரு ஸ்க்ரப் பண்ண போகிறேன். மைல்டாக இருக்கும் இந்த ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ஃபேஸில். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து சுகர் வந்து லெமன் ஜூஸில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா அப்படியே மெல்ட் ஆகி ஒரு சூப்பரான ஸ்க்ரப்பாக நமக்கு பயன்படும். அப்படியே உங்களுக்கு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, பிழிஞ்சு வச்சுருந்த லெமனோட தோலை ஏங்க வேஸ்ட் பண்ணணும், அதை நம்ம ஃபேஸில் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அந்த ஜூஸை தொட்டு தொட்டு நான் ஃபேஸில் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி லைட்டாக மைல்டாக ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஸ்க்ரப் பண்ணால் ரொம்ப அழுத்தி பண்ணோம்னா நம்ம ஃபேஸு ஸ்கின் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும். நம்ம ஃபேஸில் இருக்க டர்ட்ஸ் எல்லாமே எடுத்துருங்க, இமீடியட்டாக எடுத்துரும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாகவே உங்கள் ஃபேஸில் இந்த மாதிரி லைட்டாக மைல்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் க்ரீம் அப்ளை பண்ணும்பொழுது ஃபேஸ் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மைல்டாக ஒரு மசாஜும் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதாவது இந்த லெமனோட தோலில். இப்போ நல்லாவே நம்ம ஸ்க்ரப் பண்ணி முடித்தாச்சு. முடித்ததுக்கப்புறம் நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டதுக்கப்புறமேட்டு இப்போ ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். மொதல் இருந்த ஃபேஸுக்கும் இப்போ என்னுடைய ஃபேஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வந்து ப்ரைட்டாக இருக்குது. பார்க்குறது ஸ்கின் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, உங்களுக்கு க்ரீமையும் என் ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். இப்போ நம்ம க்ரீம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக இவ்வளோ எடுத்திங்கன்னா போதும், உங்கள் ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு விட்டுடலாம். சும்மா அப்படி நிறையலாம் அப்ளை பண்ணுற அவசியமே இல்லை. கொஞ்சம் ஒரு விரலால் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டிங்கனாலே தாராளமாக உங்கள் ஃபேஸுக்கு சூப்பராக போதுங்க. இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜென்டிலாக ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மசாஜ் ஒன்று இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. மைல்டான மசாஜாக கொடுத்துக்கோங்க. ஒரு செகண்ட் இந்த மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம். உடனேலாம் ஃபேஸை வாஷ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டு காலையில் எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ஃபேஸ் வாஷ் இருந்தால் போட்டு உங்கள் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணுங்கள். செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு பாருங்கள். அப்ளை பண்ண மாதிரியே தெரில, எவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக ப்ரைட்டாக இருக்குது பாருங்கள் ஃபேஸு. இப்போ நம்ம போய் தூங்கிடலாம். தூங்கிட்டு காலையில் எழுந்துச்சு நம்ம ஃபேஸை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே என் ஃபேஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.